விளாங்காடுபாக்கம் ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபாலசாமி கோவிலுக்கு வழக்கறிஞர் பெ.சரவணன் குடும்பத்தினர் சார்பில் சாமி சிலைகள் உபயம். சென்னை செங்குன்றம் அடுத்த விளாங்காடுபாக்கம் ஊராட்சியில் உள்ள பெரிய தெருவில் உள்ள தொண்ணூத்தி ஏழு வருடங்கள் பழமையான ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபாலசாமி திருக்கோவில் உள்ளது. இந்த கோவில் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா வரும் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை விளாங்காடுபாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ச. பாரதி சரவணன், புழல் ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் புழல் பி. சரவணன் ஆகியோர் தலைமையில் நடைபெறவுள்ளது. இதன் முதல் நாள் நிகழ்ச்சியில் விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவகிரக ஹோமம், தன பூஜை, கோ பூஜை, கஜ பூஜை உள்ளிட்ட பூஜைகள் செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்று மாலை பாமா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமி உற்சவர் சிலைகள் புழல் ஒன்றிய கழக திமுக செயலாளர் வழக்கறிஞர் புகழ் பி. சரவணன் குடும்பத்தினர்கள் சார்பில் ஆலயத்திற்கு உபயமாக வழங்கப்பட்டது. முன்னதாக சாமி சிலைகள் அலங்காரம் செய்யப்பட்டு கிராமத்தின் முக்கிய வீதிகளில் பெண்கள் முளைப்பாரி ஏந்தி சீர்வரிசை தட்டுகளுடன் ஆலயம் வந்தடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.